பாலஸ்தீனம் என்கின்ற ஒரு நிலப்பரப்பில் தான் israel வந்துட்டு ஸ்தாபிக்கப்பட்டது. அப்பொழுது மகாத்மா காந்தி சொல்றார், நீங்க உங்களுடைய நாடை ஸ்தாபிப்பதாக இருந்தால் அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன அரபியர்களுடைய சம்மதத்துடன் தான் அதை செய்ய வேண்டும். அதை விட்டு விட்டு நீங்க பிரிட்டிஷ்காரனுடைய பீரங்கி முனையில் அதை செய்ய நினைச்சீங்க அப்படின்னா என்னைக்குமே உங்களால அமைதியா வாழ முடியாது அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்றார். நம்ம பாலஸ்தீனத்துக்கு ஒரு நாடு வேணும், அவங்க மக்களும் வாழணும் அப்படின்னோம்னா பாலஸ்தீனர்கள் யாருமே கிடையாது அப்படின்ட்டு ஆர்குமெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இன மக்கள் அவங்களுக்குரிய நிலப்பகுதியில அவங்களுடைய முழு சுதந்திரத்தோட வாடுறத எந்த ஒரு நாடும் நிர்ணயிக்க முடியாது, நிர்ணயிக்கவும் கூடாது.
கூட
That is the common order. Israel என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஆயுத வலிமையினால நான் என்னோட நாட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு பண்ணி போச்சு. அதனால அது வந்துட்டு எல்லா நாடுகள்கிட்ட இருந்துட்டும் அது கோபத்தை தொடர்ந்து சம்பாதிச்சுக்கிட்டே இருக்குது. சிரியா நாட்டில் இருக்கக்கூடிய இவங்களுடைய பேஸ் அல்லது இவங்களுடைய அந்த தூதரகத்தின் மீது israel நடத்திய தாக்குதல், அதுல வந்துட்டு 11 ஈரானியர்கள் கொல்லப்பட்டாங்க. ஒரு சின்ன அளவுல நடந்திருக்குது. இது பெருசா ஆகக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. ஹமாஸ் வீரர்கள் வந்துட்டு என்ன பண்றாங்க, இஸ்ரேலினுடைய ஒரு பர்டிகுலர் பகுதியை குறி வச்சு 5000க்கும் மேற்பட்ட மிசைல் அடிக்கிறாங்க. அதுல ஒரு 1400 பேர் செத்து போயிடுறாங்க. ஈரானை தாக்கணும்னே ஈரான் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். சொல்லிட்டு பதிலடி கொடுத்தான். இது யாருக்கும் எதிரான போர்ல எங்கள் மீது தாக்கின இஸ்ரேலுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்க போறோம் அப்படிதான் சொல்லிட்டு இது பண்ணா. இஸ்ரேலுடைய இன்னொரு தைரியத்துக்கு காரணம் அமெரிக்கா வந்துட்டு அவங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்து நிற்கும் அப்படின்றது தான். ஆனா அமெரிக்கா இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரேலுடைய முடிவுகள் எங்களோட சம்பந்தப்படுத்தி எடுக்காத முடிவுகள், அதனால கொஞ்சம் கொஞ்சமா தள்ளிட்டு போறாங்க. அந்த அரபு நாடுகள் எல்லாம் ஒரு சேர இந்த காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு எல்லாருமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக எல்லாரும் ஒரு பக்கத்துக்கு வந்துட்டாங்க. இஸ்ரேலை வந்துட்டு பாதுகாக்கிறது என் நண்பன் அப்படின்ற ஒரு அதே நேரத்தில் இருந்தாலும் அரபு நாடுகளை எல்லாம் தனது அரவணைப்பில் வச்சுக்கணும்னு அது பாக்குது. தனது அரபு நண்பர்களை வந்துட்டு இழக்க அமெரிக்கா தயாரா இல்லை. இஸ்ரேலுடைய வழியில இந்தியா போகவே முடியாது. ஏன்னா இந்திய அரசு, இந்தியாவுடைய அரசியல் கட்சிகள், இந்திய மக்கள் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா ப்ரோ palestine தான், ஆல்மோஸ்ட் ப்ரோ palestine தான்.
Globe 360 நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் ஐயநாதன் அவர்கள் வந்திருக்கார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பேசப்படுற ஒரு விஷயம் வந்து இஸ்ரேல் ஈரான் போர். அதோட முகாந்திரம் என்ன அப்படிங்கிறது நம்ம சாமானிய மக்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஏன் சார் அந்த போர்?
அந்த போருக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப உடனடியாக சொல்லணும் அப்படின்னா, சிரியா நாட்டில் இருக்கக்கூடிய இவங்களுடைய பேஸ் அல்லது இவங்களுடைய அந்த தூதரகத்தின் மீது israel நடத்திய தாக்குதல்.
ஓகே.
அதில் வந்துட்டு 11 ஈரானியர்கள் கொல்லப்பட்டார்கள்.
ஓகே.
அதுக்கு பதிலடியாக ஈரான் என்ன பண்ணுது அப்படின்னா, ட்ரோனை வச்சும் ராக்கெட்டை வச்சும் இஸ்ரேலை தாக்குனாங்க.
ம். தாக்குறாங்க. ஓகே.
அதுவும் டார்கெட் மிலிட்டரி டார்கெட்டை வச்சு தாக்குனாங்க.
ம்.
ஸோ அதுதான் வந்துட்டு இந்த போர். அதுக்கு பதிலடியாக தான் வந்துட்டு நான் தாக்குதல் நடத்தினேன் அப்படின்ட்டு முந்தா நாள் israel சொல்கிறான், நாங்களும் தாக்குதல் நடத்துகிறோம், பதிலடி நடத்திட்டோம் அப்படின்ட்டு.
ம். ம்.
இவ்வளவுதான். இப்போ வந்துட்டு அது என்னன்னா ஒரு சின்ன அளவில் ஸ்மால் ஸ்கேல் அது வந்துட்டு அவங்க வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அந்த அட்டாக்கு ரிட்டாலியேஷன் அப்படின்றது ஒரு சின்ன அளவில் நடந்திருக்குது. இது பெருசாக ஆகக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. அதில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் வந்துட்டு ஆக்சுவலாக இது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னோம்னா, அதை சொல்லிட்டோம் அப்படின்னோம்னா மக்களுக்கு புரியும்.
ஓ, புரிஞ்சு. Okay sir.
கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி வந்துட்டு ஹமாஸ்ல இருந்துட்டு ஹமாஸ் வீரர்கள் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேலினுடைய ஒரு பர்டிகுலர் பகுதியை குறி வச்சு 5000க்கும் மேற்பட்ட மிசைல் அடிக்கிறாங்க. அதில் ஒரு 1400 பேர் செத்து போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாத அந்த எல்லை கோட்டை உடச்சிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லை தடைகள் எல்லாம் உடச்சிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு 100-150 பேரை வந்துட்டு கடத்திட்டு போயிடுறாங்க.
israel நாட்டுல இருந்து.
israel நாட்டினரை கடத்திட்டு போயிடுறாங்க.
Okay sir. Ah.
கடத்திட்டு போயிட்டு வச்சிட்டோன்னா தான் வந்துட்டு அந்த காசா பகுதியின் மீது, ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டு இருந்த காசா பகுதியின் மீது israel வந்துட்டு தாக்குதல் நடத்துகிறாங்க. அந்த தாக்குதல் தான் இது வரைக்கும் 33,600 34,000 பேர் வச்சுக்கோங்க வந்துட்டு செத்து போயிட்டாங்க.
Okay sir. Okay.
So இன்னமும் அது வந்துட்டு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்துட்டு ஹமாஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Hamas supported by Iran, பல்வேறுபட்ட அரபு நாடுகள் எல்லாம் அது வந்துட்டு சப்போர்ட் பண்ணுது.
Okay. Okay.
ஏன்னா Palestine being an Islamic country, so அதனால் அப்படி பார்க்குறாங்க அவங்க.
Okay.
அந்த பாலஸ்தீன அராப் அப்படி தான் சொல்லுவாங்க அவங்க.
Okay.
ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல அதனுடைய நீட்சியாக தான் என்னாச்சு அப்படின்னம்னா, அப்போ israel என்ன சொன்னாங்க, எனது பாதுகாப்புக்காக நான் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய அந்த மேப்பை நான் மாற்றுவேன், I will change the face of Middle East அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்னார். போர் தொடங்கிய ஒரு மாதத்துக்குள்ளாரே அப்படி சொன்னார். ஸோ இப்போ வந்துட்டு அந்த பக்கத்தை காசா பகுதியை வந்துட்டு பிடிச்சி நிர்மூலமாக்கி எல்லாத்தையும் ரபுல் ஆக்கிட்ட உடனே அவருடைய பார்வை அப்படியே அந்த பழைய டார்கெட்டுக்கு திரும்புது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, சிரியாவை குறி வைக்கிறாரு. சிரியாவை குறி வச்சு தாக்குதலை தொடுக்கும் போது தான் இப்போ பதிலடியாக வந்துருச்சு.
Okay sir.
இவங்க வேற ஒரு டார்கெட்டை தாக்கியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, ஈரானியனை எதிர தூண்டினதுக்கு காரணம் வந்துட்டு என்னன்னா நாங்கள் பார்த்துருவோம் அப்படின்ட்டு. இங்கே என்ன அப்படின்னோம்னா இஸ்ரேலுடைய இன்னொரு தைரியத்துக்கு காரணம் அமெரிக்கா வந்துட்டு அவங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்து நிற்கும் அப்படின்றது தான். ஆனால் அமெரிக்கா இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேலுடைய முடிவுகள் எங்களோட சம்மந்தப்படுத்தி எடுக்காத முடிவுகள், அதனால அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டு போகிறாங்க, இதில் Involve ஆகலை.
Okay sir.
ஸோ அதனால் என்ன பண்ணிட்டான், போயிட்டு ஈரானை தாக்கணுன்னே ஈரான் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். சொல்லிட்டு பதிலடி கொடுத்தான், இது யாருக்கும் எதிரான போரில் எங்கள் மீது தாக்கின இஸ்ரேலுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்க போகிறோம் அப்படிதான் சொல்லிட்டு இது பண்ணால் கிட்டத்தட்ட 90% ஆஃப் மிசைல்ஸு அண்ட் ட்ரோன்ஸ் வந்துட்டு நாங்கள் திருப்பி தாக்கி அழிச்சிட்டோம் அப்படிதான் சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்.
பட் அதுக்கு மேலே ஒரு 10% உள்ளே போச்சுன்னு தானே அர்த்தம், தாக்குதல் நடந்துருக்குதுன்னு தானே அர்த்தம்.
ஆமா, கரெக்ட்.
அதனால் இப்போ என்ன ஆச்சு, இஸ்ரேலுக்கு வந்துட்டு ஹமாஸ் மாதிரி இல்லை, ஈரான் வந்துட்டு ஒரு வலிமையான ஒரு இராணுவம், வலிமையான ஒரு படைபலம் உள்ள ஒரு பலம் வாய்ந்த ஒரு நாடு. இந்த நாடு இப்போ என்ன பண்ணுது அப்படின்னம்னா, அந்த அரபு நாடுகள் எல்லாம் ஒரு சேர இந்த காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு எல்லாருமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக எல்லாரும் ஒரு பக்கத்துக்கு வந்துட்டாங்க. கட்டாரா இருக்கட்டும், ஐக்கிய அரபு அமீரகமாக இருக்கட்டும், சவுதி அரேபியாவாகட்டும், இந்தாண்ட பார்த்தீங்க அப்படின்னம்னா லெபனான் ஆகட்டும், இந்தாண்ட ஜார்டன், சிரியா, ஈரான் எல்லாமே வந்துட்டு ஈராக் எல்லாம் குரூப் ஆயிட்டாங்க.
ஒரு குரூப் ஆயிட்டாங்க. Okay sir.
Group ஆகிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா, இதுக்கு வந்துட்டு நம்ம வந்து ரெசிஸ்ட் பண்ணணும், இதை பண்ணலை அப்படின்னம்னா நம்ம அரபு நாடுக்கு இஸ்ரேல்னால ஒரு பெரிய அச்சுறுத்தல் வரும் அப்படின்னு பார்க்குறாங்க.
ம்.
இஸ்ரேலோட expansionism everybody knew that is Zionism expansion. So அதுதான் இந்த போரினுடைய மூலம்.
சார், இப்போ israel வந்து ஈரான் வந்து போர் தொடுக்கிறாங்க அப்படின்னா இது உலக போரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இப்போ எல்லா கண்ட்ரீஸும் குரூப் ஆயிட்டாங்க அப்படின்னா இப்போ israel சப்போர்ட்டிவா அந்த ஒரு 4-5 ஒரு குரூப் சேரும். ஸோ அது வந்து உலக போரா மாற வாய்ப்பு இருக்கா?
அப்படி ஒரு ஆபத்து ஒரு நேரத்தில் இருந்துச்சு.
ஓகே.
ஆனால் அப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஈரான் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, israel மீது எந்த ஒரு நாடுமே தனித்த முறையில் தாக்குதல் நடத்தலை. அதாவது ஹமாஸுக்கு சப்போர்ட்டா ஹெஸ்போல்லா தாக்குதல் நடத்தினான்.
ம். ஓகே.
அப்புறம் இஸ்லாமிக் ஜிஹாதி அப்படின்ற ஒரு குரூப் தாக்குதல் நடத்துனாங்க. இவங்களாம் தான் தாக்குதல் நடத்துனாங்க. ஈரான் டைரக்டாக இறங்கலை.
ம்.
சவுதி வந்துட்டு என்ன பண்ணுச்சு, இஸ்ரேலோட ஒரு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸுக்கு வர இருந்துச்சு, அதை நிறுத்திருச்சு.
ஓகே.
நிறுத்தினதோடு இல்லாமல் அவன் என்ன பண்ணிட்டான் வந்துட்டு, ஈரானும் சவுதி அரேபியாவும் ஒரு பகைவர்கள்.
ம்.
ஏன்னா இந்த வந்துட்டு சன்னி ஷியா அப்படின்ற ரெண்டு பிரிவு தான். ஷியா பிரிவு வந்துட்டு ஈரான், சன்னி பிரிவு வந்துட்டு இவங்க இஸ்லாத்திலேயே இருக்கக்கூடிய ரெண்டு பிரிவு.
முஸ்லிம்ஸ்குள்ளே இவ்வளோ பிரிவுகள் இருக்கு.
அதில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க, டேபிளில் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. ஓ ஓகே.
ஸோ இது வந்துட்டு ஒரு எதிர்வினை. இது வந்துட்டு அமெரிக்காவை அச்சம் கொடுத்துருச்சு. காரணம் என்னன்னா, அமெரிக்காவுக்கு இஸ்ரேலை வந்துட்டு பாதுகாக்கிறது என் நண்பன் அப்படின்ற ஒரு அதே நேரத்தில் இருந்தாலும் அரபு நாடுகளை எல்லாம் தனது அரவணைப்பில் வச்சுக்கணும்னு அது பார்க்குது. அது காரணம் என்னன்னா, ஒட்டுமொத்த எண்ணெய் வர்த்தகம் அப்படின்றதும் வந்துட்டு டாலரில் நடக்குது. அதுக்கு பேர் பெட்ரோ டாலர்னு பேர்.
ஓ ஓகே. Okay sir.
So எண்ணெய் வர்த்தகம் முழுமையும் வந்துட்டு டாலரை வச்சு மையப்படுத்தி இது நடக்கிறதுனால அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னோம்னா, தனது அரபு நண்பர்களை வந்துட்டு இழக்க அமெரிக்கா தயாராக இல்லை.
ஓகே.
இவனுக்கு அது கிடையாது. இஸ்ரேலுக்கு நான் அடிப்பேன், நான் எக்ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தா அமெரிக்காவுக்கு கோவம் வந்துட்டு என்ன பண்ணா, எச்சரிக்கையாயிரு அப்படின்னு பல முறை எச்சரிக்கை பண்ணா.
ம்.
ஆனால் israel கேட்கல. இப்போ கடைசி என்ன ஆயிடுச்சுன்னா, அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட்டுக்கு எதிராகவே அமெரிக்காவுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்ல அந்த எதிர்ப்பு வந்துச்சு. நம்மளுடைய பேச்சு கேட்காத இஸ்ரேலுக்கு நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணணும்ட்டு. இப்போ இந்த போர் வந்துட்டு நீங்கள் கேட்ட மாதிரி ஏன் பெருசாகலை அப்படின்னம்னா, israel மீது வந்துட்டு ஒரு கனத்த தாக்குதல் எந்த ஒரு நாடு நடத்தினாலும் அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு ரெண்டு ஒரு விமானதாங்கி கப்பல்கள் எடுத்தாந்து நிறுத்தி வச்சா, ஒன்று மெடிட்டரேனியன், இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப் the Arabian சீல் எடுத்தாந்து நிறுத்திட்டான்.
ஓ ஓகே.
யார்? அமெரிக்கா.
ம்.
ரெண்டு விமானதாங்கி கப்பல் that could counter any attack. இப்போ கூட ஈரான் நடத்துகிற தாக்குதலை வந்துட்டு பல ட்ரோன்களை வந்துட்டு அடித்து வீழ்த்தினது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். அவங்க தான் வீழ்த்துனாங்க.
ஓ.
ஸோ இன்னைக்கு இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கு டேமேஜ் ஏற்படாது காப்பாற்றுறதுன்றது பார்த்தீங்கன்னா அவரோட அயன் டாம்னு சொல்லக்கூடிய மிசைல் கர்டைன் கிடையாது.
அமெரிக்கா.
மாறா அமெரிக்காவுடைய பதிலடி தான். அமெரிக்கா சொல்கிறான், நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுவேன், நான் வித்ட்ரா பண்ணேன்னா என்ன ஆகும்னு பாரு அப்படின்ற எச்சரிக்கை கொடுத்துருக்குறேன். அதனால israel என்ன பண்ணிச்சு, முந்தா நாள் ஒரு லிமிட்டட் தாக்குதல் நடத்தி அவனும் சும்மா இருந்துட்டான். ஸோ இப்போ இந்த போர் வந்துட்டு இதுக்கு மேலே israel அமெரிக்காவை கேட்காம இந்த போர் மறுபடியும் வந்துட்டு தன்னுடைய வலிமையை நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு ஈரான் மேலேயோ இல்லை அடிச்சே முடிக்கிறது அப்படின்னு காசா மேலேயோ அவன் தொடர்ந்து தாக்குதல் நடத்தினா அப்போ இந்த போர் வந்துட்டு எக்ஸ்பேண்ட் ஆகும். நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் ஆகி உலக போர்னு அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு அட்லீஸ்ட் அந்த தியேட்டரில் மட்டும் நடக்கிற மாதிரி கூட ஆகலாம்.
Okay. Okay. ம் ம்.
புரியுதுங்களா? ஸோ இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு சான்ஸ் ஏற்படுறதை வந்துட்டு அமெரிக்கா விரும்பலை. அதுக்கான அடிப்படை காரணம் வந்துட்டு அமெரிக்கா அரபு நண்பர்களை இழக்க தயாராக இல்லை. இப்போ இந்த அரபு நம்ம நண்பர்கள் எல்லாரும் வாங்கியிருக்கக்கூடிய ஃப்ளைட்டு, ராக்கெட்டு, டேங்க்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் எக்யூப்மெண்ட்ஸ்.
Okay okay.
இன்னொரு பக்கத்தில் அது பெட்ரோ டாலர். பெட்ரோ டாலராக இருக்கிற வரைக்கும் அந்த நாணய மாற்று மதிப்பை வந்துட்டு டாலர் இழக்காது. You understand what I mean? இது கொஞ்சம் economy புரியுது.
Yes sir, yes, புரியுது. ஆ.
ஸோ செலாவணி, அந்த செலாவணி மதிப்பை வந்துட்டு டாலர் இழக்காது. ஆனால் அதை கட் பண்ணிட்டு நாங்கள் மற்றதெல்லாம் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னோம்னா America will lose its value. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அமெரிக்காவுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஆகும். இன்னைக்கு எவ்வளவு தூரம் அமெரிக்காவுக்கு பற்றாக்குறை பட்ஜெட்டாக இருந்தாலும் அட்ரா டாலரு அப்படின்னோம்னா அடி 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 அடின்னு அடிச்சு தூக்கி எடுத்துட்டு சர்க்குலேஷன் விடுவான். ஒரு பைசா கூட அது குறையாது, ஒரு சென்ட் கூட குறையாது அதனுடைய மதிப்பு. ஏன்னா it has got an exchange value.
Okay.
So எல்லாருக்கும் டாலர் தேவை. ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் ட்ரேட் பண்ணணுமா டாலர் தேவை, எண்ணெய் இம்போர்ட் பண்ணணுமா டாலர் தேவை, கேஸ் வேணுமா டாலர் தேவை அப்படின்ற ஒரு இடத்த வந்துட்டு அவன் இழக்கவே மாட்டான் அமெரிக்கா.
தேவை. ஓகே.
அதனால இஸ்ரேலையும் அவன் இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுடும் அப்படின்ற நிலை இன்னும் தோன்றலை.
ஓகே
அப்படி தோன்றிடுச்சு அப்படின்னோம்னா அது ரொம்ப இஸ்ரேலுக்கு ஒரு மோசமான எதிர்வினை ஆகும். இதுதான்
சார், இப்போ இதுல எல்லா நாடும் பத்தி சொன்னப்போ இந்தியாவோட நிலைப்பாடு என்ன சார் இந்த israel ஈரானை போற பொறுத்த வரைக்கும்?
ஆக்சுவலாக இஸ்ரேலை வந்துட்டு எதிர்க்கக்கூடிய நாடாகவும் முதல்ல பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த நாடு யாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான்.
ஓகே.
பாலஸ்தீனத்துக்கு ஒரு டிப்ளமேட்டிக் ஸ்டேட்டஸ் கொடுத்து அவங்களுக்கு ஒரு தூதரத்தையும் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் முதல் நாடு.
இந்தியா தான். ஓ.
இந்தியா அப்போ வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா அணிசேரா நாடுகள்ன்ற ஒரு அணிக்கு வந்துட்டு தலைமை ஏற்பட்டுச்சு. சர்வதேச அரசியலில் வந்துட்டு நான் அமைதியின் பக்கமும் சமாதானத்தின் பக்கமும் வளர்ச்சியின் பக்கமும் ப்ராஸ்பரிட்டி அந்த பக்கத்தில் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 3 பேர், இஜிப்ட் அதிபர் நாசர், இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு, யுகோஸ்லாவியா அதிபர் மார்ஷல் டிட்டோ, இவங்க 3 பேரும் சேர்ந்து உருவாக்குனது தான் வந்துட்டு அந்த அணிசேரா நாடுகள் அப்படின்ற அந்த அமைப்பு.
ம்
அதில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட நாடுகள், ஆப்பிரிக்கா நாடுகள், தென் அமெரிக்கா நாடுகள், ஆசிய நாடுகள் எல்லாருமே அதில் தான் இருந்தாங்க.
ம்.
ஸோ அணிசேரா அப்படின்னோம்னா எந்த வல்லரசோடையும் அணி சேராமல் நாங்கள் தனித்து இயங்குவோம், உலக அமைதிக்காகவும் எங்களுடைய நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்தாங்க.
ஓ. ஓகே. ஆ.
அது என்னாச்சு பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நரசிம்மராவ் பீரியட்ல அப்படி இப்படிலாம் அது ஆகி, வாஜ்பாய் பீரியட்ல அது ஆகி, அந்த அனுசர நாடுகள் இதை ஸ்டாண்டை இந்தியா விட்டுட்டு இஸ்ரேலோட உறவு கொள்ள ஆரம்பிச்சது. அந்த அனுசர நாடுகளுடைய அமைப்பினுடைய தலைவராகவும் மெம்பராகவும் இருக்கிற வரைக்கும் இஸ்ரேலுக்கு போகிறதுக்கு நம்மளுக்கு பாஸ்போர்ட்லேயே அனுமதி கிடையாது.
ஓ, நம்மளால போக முடியாது, அங்க.
போக முடியாது.
ஓகே, போக முடியாது.
தென்னாப்பிரிக்காவுக்கும் போக முடியாது, இஸ்ரேலுக்கும் போக முடியாது.
ஆ,
தென்னாப்பிரிக்கா இனவரியை கைவிடணும், israel பாலஸ்தீனை தாக்கி கரிக்கணும், இதை ரெண்டும் செய்யாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்தியாவுடைய எடுத்த நிலைப்பாடு தான் கிட்டத்தட்ட உலகத்தில் வந்துட்டு 80% நாடுகள்.
அங்கீகரிக்கணும்.
அதனால தான் நம்மளுக்கு ரொம்ப ஒரு அந்யோன்யமான நாடுகளாக அரபு நாடுகள் வந்திருக்கிறதுக்கு காரணம்.
ம்.
இன்றைக்கெல்லாம் அவ்வளோ பேர் அங்கே வேலை செய்கிறாங்க இந்தியர்கள் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா இந்தியா நம்மளோட நின்றுச்சே அப்படின்ற.
ஓகே. யார் கேட்டாலும் துபாயில இருக்கேன், துபாயில இருக்கேன்.
துபாய் தான், துபாயின்னுவான், சவுதின்னுவான், குவைத்துன்னுவாங்க.
ஆமா
அதனால் அது அப்படி ஒரு இடம் வந்துச்சு. இப்போ கூட அந்த 9 பேர் அந்த மாட்டிக்கிட்டாங்க இல்லையா கிட்டாரில், அவங்கள விடுவிச்சதுக்கு காரணம் வந்துட்டு என்னன்னா they want the support of India, அது வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமா சார். Okay
அதனால அவங்க விடுத்துட்டு ஓகே அப்படின்றாங்க, அவ்வளோதான். ஸோ அதனால இந்தியா வந்துட்டு அந்த லிவரேஜ் அன்னைக்கு மிஸ் பண்ணிடுச்சு, israel பக்கம் போயிட்டு நிற்கிது.
ஓகே.
அது இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட பாதிக்கும் கடுமையான இந்த சூழல் நாங்கள் துணை நிற்போம்னு தான் பிரதமர் வந்துட்டு ட்வீட் போட்டார். ஆனால் உடனே அடுத்த ஒரு 2-3 நாள்லேயே இந்தியாவுடைய அயலுறவு அமைச்சர் என்ன சொல்லுச்சுன்னா, இல்லை, though we support,
ம்.
though we stand with Israel, we also stand with Palestine and two nation theory. பாலஸ்தீனருடைய the right to self டிட்டர்மினேஷனை நாங்கள் இன்னமும் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய நாட்டை நிலைநிறுத்தக்கூடிய அந்த சுயநிர்ணய உரிமை பாலஸ்தீனர்களுக்கு உண்டு என்பதை இந்தியா இப்பொழுதும் வலியுறுத்துகிறது அப்படின்னு ஒரு அடி அடிச்சிட்டாங்க. ஸோ அதான் அப்படி இல்லாத இப்படி இல்லாத. ஸோ இஸ்ரேலுடைய வழியில் இந்தியா போகவே முடியாது. ஏன்னா இந்திய அரசு, இந்தியாவுடைய அரசியல் கட்சிகள், இந்திய மக்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ palestine தான், ஆல்மோஸ்ட் ப்ரோ palestine தான்.
ம். சார், இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போர் பற்றி ரொம்ப நாளாக பேசிட்டு இருந்தோம். அங்கே எத்தனை இந்தியர்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க எல்லாம் ஓகே. இப்போ இந்த israel ஈரான் வார், இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம உலகத்துல இந்த மாதிரி வார் நடந்துட்டு இருக்கு. அப்போ யூஎன்ஓல என்னதான் சார் பண்றாங்க?
யுவனுடைய ரோல் வந்துட்டு என்றைக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சி போனது தான் வந்து ஈழத்தில் நடந்த இன அழித்தலை தடுக்க தவறிய பெரிய குற்றத்தை வந்து செஞ்சிச்சு. ஒரு நாட்டில் வந்துட்டு ஒரு இனம் அந்த நாட்டு அரசால் கொல்லப்படும் பொழுது ஐநா என்ன பண்ணுச்சு அப்படின்னம்னா பயங்கரவாதம் அப்படின்ற ஒரு போர்வையை வந்துட்டு போத்திக்கிட்டு அதை அப்படியே அனுமதிச்சிருச்சு.
ம். ம். ஓகே.
ஸோ இலங்கையில் 1.75 லட்சம் தமிழர்கள் அழிக்கப்பட்டாங்க. ஸோ அப்போவே வந்துட்டு ஐநா வந்துட்டு தனது மதிப்பை இழந்துருச்சு. அதனால தான் இப்போ அதனுடைய சொல்லுக்கு யாரும் மதிக்கிறது இல்லை.
அதுக்கு ஓகே.
இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னம்னா அமெரிக்காவுடைய இது யூஎனுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் வந்துட்டு ஒரு மெம்பர்ஷிப்பை கொடுக்கணும் palestine அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்துட்டு மற்ற நாடுகள் எல்லாம் ஒரு வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நிராகரிச்சிடுறாங்க. ரைட் டு ரிஜெக்ட் ரெசல்யூஷன் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் ஐநாவினுடைய நிலைமை. அதாவது அது ஒப்புக்குனாச்சும் அவர் ஒரு பெரிய மனுஷர்ப்பா, ஆனால் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்கணுன்ற கட்டாயம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை.
ஸோ அதனால் ஐநாவுடைய பணி என்னன்னா உலக உறவுகளில் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் அமைதியை நிலைநாட்டுவது, அந்த அமைதிக்கான எங்கேயாவது கான்ஃப்ளிக்ட் நடந்ததுன்னா அதை தீர்க்கிறது. அது ரெண்டு இடத்துலையும் அது ஃபெயிலியர் ஆகிப்போச்சு. அமைதியை நிலைநாட்டும் போது எவ்வளோ மக்கள் கொல்லப்பட்டார்கள்,
கொல்லப்படுறாங்க.
ஸோ இது அதனுடைய ஆக்ஷன் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனிதாபிமான நிவாரண உதவிகள், பின்னாடி பேச்சுவார்த்தை நடத்துறது, இப்படியான ஒரு நிலைக்கு வந்துட்டு அது தாழ்ந்து போச்சு.
ம்.
அது உள்ளபடியே இருக்கணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னோம்னா அது அமெரிக்காலேருந்து வெளியில் வரணும், பல்வேறு உலக நாடுகள் வந்துட்டு அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணணும். அதன் அடிப்படையில் அது பண்ணிச்சு அப்படின்னோம்னா அது ஒரு தீவிரமான ஒரு அமைப்பாக இருக்கலாம். இஸ்ரேலுக்கு எதிராக எல்லா நாடுகளும் சேர்ந்து ஐநாவுடைய பொது அவையில் ஒரு தீர்மானம் போட்டதற்கு பின்னாடி கூட பார்த்தீங்க அப்படின்னோம்னா எந்த மாற்றமும் ஏற்படலையே.
ஏற்படல. ம்.
இப்போ என்ன ஆகும்?
சரி, இப்போ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்கள் வந்து அகப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு தான் வருது.
ஸோ
ஒரு 17 இந்தியர்களை வந்து இன்னும் வந்து ஸ்லேவ்ஸா வச்சிருக்காங்க, இன்னும் ரிலீஸ் பண்ணல. அதுக்கு காரணம் வந்து இந்தியா வந்து அந்த போருக்கு வந்து எந்த விதமான சப்போர்ட்டோ இல்லை எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ அந்த 17 இந்தியர்களை காப்பாற்ற கவர்மெண்ட் என்ன பண்ணணும்?
இல்லை, அதாவது எந்த கடற்பகுதியில் இருக்கிறாங்கன்றதை பொறுத்து அது கட்டாயம் இந்தியா மீட்டுடும்.
Okay sir.
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் எல்லா நாடுகளுமே இந்தியா வந்துட்டு தங்களுக்கு ஆதரவான ஒரு நிலையில இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம்.
As on date
Okay sir. Okay. ம்.
ஏன்னா அது எந்த விதத்துலையும் இஸ்ரேலுக்கு உதவலை.
ஓகே. நம்ம நாடு எதுவும் உதவலை. ஓகே.
ஆமாம், அதே நேரத்தில் அங்கே பாலஸ்தீனத்திற்கு தேவையான மனிதாபிமான உதவிகள் அதையும் செய்ய தயார்னு மோடி சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாத்தையும் அந்த மேட்டரை அப்படியே பியூராக பார்ப்போம், வித்தவுட் எனி டிப்ளமேட்டிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா மோடி சொல்லியிருக்கிறதுனால நான் உதவுவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
ஓகே. ம்
ஸோ அவர் வந்து பாலஸ்தீனன் அத்தாரிட்டி அவர் சேர்மன்கிட்டே அதை பேசியிருக்கிறார். ஸோ அதனால் அது ஒன்றும் இல்லை.
ம்.
அதனால் இந்தியர்கள் எங்கே சிக்கி இருந்தாலும் அவங்கள மீட்கிறது ஒன்றும் பெரிய ஒரு சிரமமான ஒரு காரியம் இல்லை. கிட்டத்தட்ட எல்லா நாடுகளுமே அதுக்கு ஒத்துழைக்காது. ஈரானாக இருந்தாலும், ஈராக்காக இருந்தாலும், சவுதியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், ஓமன், ஏமன், யாராக இருந்தாலும் ஒத்துழைக்கும்.
இப்போ இந்த அரபு நாடுகள்லாம் இருக்குல்ல சார், நீங்க சொன்ன மாதிரி இந்த அரபு நாடுகள் எல்லாமே நமக்கு தோழமை நாடுகளாக தான் இருக்கிறாங்க. நம்ம எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் வந்து பண்ணிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த போர் நடக்கும்போது என்னென்ன பொருட்கள் வந்து இங்க இம்போர்ட் ஆகாது, இல்லை இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிறது தடைப்படும்?
அதான் அந்த இடத்துல வந்துட்டு இந்த குண்டு வீச்சு இதெல்லாம் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்துட்டு நம்மளுக்கு அங்கேருந்து வரக்கூடிய கச்சா வராது, மெயினாக அது கச்சா எண்ணெய் வராது.
கச்சா எண்ணெய் வராது. ஓகே. ம்
மற்றபடி இந்தியாவிலேருந்துட்டு போகக்கூடிய மற்ற மற்ற உணவுப் பொருட்களோ மற்றதோ எதுவும் அங்கே போகாது.
ம்.
அந்த மாதிரியான ஒரு பாதிப்பு தான் வந்துட்டு ஏற்படும்.
ஏற்படும். ஓகே.
ஆனால் நம்ம இந்தியா அனுப்ப வேண்டிய பொருட்கள் வந்துட்டு விமானம் மூலமும் கொண்டு போயிடலாம்.
ஓகே.
ஆனால் கச்சா அப்படி கொண்டு வர முடியாது. ஸோ அதுதான் வந்துட்டு பாதிக்கப்படும். அது தவிர வேறு எதுவும் பாதிக்கப்படாது.
இப்போ கச்சா எண்ணெய் வராது பாதிக்கப்பட்டா அப்போ இங்கே பெட்ரோல் டீசலும் பாதிக்கப்படும், ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிடும் இல்லை சார்?
விலை ஏறும், விலை ஏறும்.
இப்போ அது பொருளாதார ரீதியாக எவ்வளோ பாதிப்பு ஏற்படும் நம்ம நாட்டுக்கு?
நம்ம தானே தாங்க போகிறோம்.
ஆமா, ஆல்ரெடி அதிகமாக தான் இருக்கு.
100 ரூபாய் இப்போ 100 ரூபாய்க்கு போட்டுட்டு வரோம், 150 ரூபாய்க்கு போவோம். பட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய அரசு இந்தியர்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசு தான். இன்றைக்கி வந்துட்டு கம்மியாக தானே இருக்குது, $80 தானே இருக்குது. ஆனால் நம்ம எவ்வளோக்கு போடுறோம் பெட்ரோல்?
ம்.
100 ரூபாய்க்கு போட்டுறோம். $148 இருந்தபோது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் நம்ம 60 ரூபாய்க்கு போட்டோம், 50 ரூபாய்க்கு போட்டோம், 45 ரூபாய்க்கு போட்டோம். இன்றைக்கி அது இல்லை. ஸோ இந்த கவர்மெண்ட்டு வேறு.
ஆமா.
அதனால் அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படாது, வித்தியாசமாக பேசக்கூடாது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. பட் அப்படி ஒரு நிலை வந்துருச்சு அப்படின்னம்னா மற்ற மற்ற நாடுகள்லேருந்து நம்மளால் கொண்டு வர முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வெனிசுலா, ரஷ்யா போன்ற நாடுகள்லேருந்து நம்ம கொண்டு வருவோம்.
ம்.
அதை பற்றி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த போரை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல?
ஒரு இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு வரும்போது என்னன்னா, ஒரே ஒன்று தான் நம்ம இந்தியாவில் அடிக்கடி கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமானது, வாழு வாழ விடு.
ம்.
இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா, அவங்க வந்துட்டு பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு அடிப்படையான அந்த தேசத்தை அங்கீகரிக்கணும்.
ம்.
பாலஸ்தீனம் என்கின்ற ஒரு நிலப்பரப்பில் தான் israel வந்துட்டு ஸ்தாபிக்கப்பட்டது.
ம்.
அப்பொழுது மகாத்மா காந்தி சொல்றார், நீங்க உங்களுடைய நாடை ஸ்தாபிப்பதாக இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன அரபியர்களுடைய சம்மதத்துடன் தான் அதை செய்ய வேண்டும்.
ம்.
அதை விட்டு விட்டு நீங்க பிரிட்டிஷ்காரனுடைய பீரங்கி முனையில் அதை செய்ய நினைச்சீங்க அப்படின்னா என்னைக்குமே உங்களால் அமைதியாக வாழ முடியாது அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்றார்.
அப்புறம் இந்த பிரச்சனை அப்பத்துல இருந்தே நடக்குதா சார்?
அப்பத்துலேருந்தே இருக்கு.
ஆ, ஓகே.
ஆனால் israel என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஆயுத வலிமையினால நான் என்னோட நாட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேன்னு பண்ணி போச்சு.
ம்.
ஸோ அதனால் அது வந்துட்டு எல்லா நாடுகள்கிட்ட இருந்துட்டும் அது கோபத்தை தொடர்ந்து சம்பாதிச்சுக்கிட்டே இருக்குது. அது வன்மமாகி இப்போ எதிரி மனப்பான்மையாகி அது வந்துட்டு ஜூஸ் வர்சஸ் அராப்ஸ் அப்படின்ற அளவுக்கு அது வந்துட்டு பெருசாகி நிற்குது. ஸோ இப்போ இதை பற்றி பண்ணணும்னா ஒரு மூன்றாவது நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா, குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகள் எல்லாம் அரபு நாடுகளோடு சேர்ந்து ஒன்றாக இயங்கி பாலஸ்தீனத்தினுடைய அந்த டூ நேஷன் தியரின்னு சொல்லுவாங்க, அதை வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
ம். Okay sir.
பாலஸ்தீனம், israel அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக எவ்வளோ வருது?
ம்.
21, ஒரு 6, 27, 28,000 சதுர கிலோமீட்டர். இதில் வந்துட்டு 15,000 உனக்கு, 14,000 உனக்கு, இவனுக்கு 14,000 அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து ஒரு கோ எக்ஸிஸ்டன்ஸு கொண்டு வரா கட்டி முடியாது.
ம்.
ஆனால் அது israel ஒத்துக்காது.
ஓகே.
அழிவு தான் அவங்களுடைய கண்ணை திறக்கும், வேறு வழி இல்லை. ஸோ அதனால் யாராலையுமே வந்துட்டு இந்த சொல்யூஷனை கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க பேசவே தெரில. நம்ம பாலஸ்தீனத்துக்கு ஒரு நாடு வேணும், அவங்க மக்களும் வாழணும் அப்படின்னோம்னா பாலஸ்தீனர்கள் யாருமே கிடையாது அப்படின்ட்டு ஆர்குமெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. இது என்னது இது? என் முன்னாடி நீங்கள் இருக்கிறீங்க, அப்படிலாம் யாரும் என் முன்னாடி இல்லையே அப்படின்னா நான் என்ன என்ன இருக்கு அப்புறம்?
கரெக்டு தான் சார்.
That is the, அதாவது ஒரு இன்ட்ரான்சிஜென்ட் ஆட்டிடியூடு, அவ்வளோதான். திருத்த முடியாத ஒரு நிலைக்கு போயிடுச்சு israel.
ம்.
ஸோ அது வந்துட்டு அது இயற்கையாலோ இல்லது காலத்தாலோ பழிவாங்கப்பட்டு அது ஒரு மோசமான நிலைக்கு போனால் தான் அது வந்துட்டு லிவ் அண்ட் let live அப்படின்ற கான்செப்டுக்கு அது வரும். அது வராது.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஒரே முஸ்லீம் அமைப்பு தான் இல்லையா சார்? இப்போ முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேணும், தனி நாடு வேண்டது அவங்களோட ரொம்ப நாள் கோரிக்கையாவே இருந்துட்டு வருது. இப்போ இப்படி எல்லா முஸ்லீம் அமைப்பும் ஒண்ணா இருக்கும் போது ஏன் அந்த israel palestine பிரச்சனை மட்டும் இவ்வளவு பெருசாயிட்டு இருக்கு?
இல்லை, அது காரணம் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக. ஏன் அந்த அரபியன் யூனிட்டி இல்லை அப்படின்றீங்க?
ஆமா சார்.
அது இல்லை அப்படின்னோம்னா அவங்களுக்குள்ளேயே வந்துட்டு அந்த மத பிரிவுகள் இருக்கு இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஈராக் தனியாக, ஈரான் தனியாக, ஆர் சவுதி அரேபியா தனியாக, எல்லாம் தனித்தனி நாடுகளாக இருக்கும்போது அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னோம்னா, நம்ம வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிக் தீவிரவாதத்தை கடைபிடிக்கக்கூடிய அந்த நாடுகள், அந்த அமைப்புகள் இவங்ககிட்டேருந்து தங்களை காப்பாற்றுறதுக்கு அவங்க அமெரிக்காவை நாடி இருக்கிறாங்க.
ஆமா. ம் ம் ம். ஓ ஓகே.
ஸோ அப்போ அமெரிக்கா சொற்படி தான் வந்துட்டு இவங்க வந்துட்டு இணையறதோ, ஒன்றா சேர்றதோ, கூட்டணி அமைக்கிறதோ, வியாபாரம் பண்ணுறதோ அமெரிக்காவுடைய நிர்ணயம் தான் எல்லாமே.
கேட்கணும். ம்.
இந்தியாவே அப்படி தானே. ஈரான் கிட்டேருந்து நம்ம வந்துட்டு கேஸை வாங்கியிருக்க வேண்டியது, சீப்பான கேஸு, $7 பில்லியன் திட்டம், Piped case supply.
ஆ.
ஆனால் அமெரிக்கா சொல்லிச்சு கூடாதுன்னு உடனே விட்டுட்டோம் நம்ம. ஸோ அங்கே ஒரு போர்ட் ஒன்று இதுக்குன்னே உருவாக்குறதா இருந்தாங்க, அதையும் விட்டாச்சு நம்ம.
ஓகே.
ஸோ அமெரிக்கா நம்ம தலையிலே இவ்வளோ தூரம் ஏறி உட்காந்துட்டு செய்யும் போது அவங்க தலையில் எவ்வளோ தூரம் ஏறி உட்காந்துட்டு செய்வாங்க.
ஆமா ஆமா
அதுதான் அந்த அரேபியன் யூனிட்டின்றது வராது இருக்கிறதுக்கான காரணம். ஸோ அது வராத வரைக்கும் இஸ்ரேலுக்கு பயம் இல்லைல்ல.
ஆமா.
இப்போ இவ்வளோ தூரம் நான் 34,000 பேர் கொன்னுட்டான், எந்த ஒரு நாடுமே இறங்கலையா அவங்களுக்காக? ஹமாஸுக்கு சப்ளை பண்ணுறாங்க, but that is not towards a to solution.
Sir, இப்போ நம்ம ரீசெண்டான இப்போ இருக்கிற மக்களுக்கு வந்து தெரிஞ்சது வந்து ரஷ்யா உக்ரைன் போர் தான். அதுல எவ்வளோ உயிரிழப்பு இருந்தது, எவ்வளோ பொருளாதார சேதம் இருந்தது, எல்லாமே இருந்தது. இப்போ அதுக்கு ஈக்குவலாக இப்போ நீங்கள் israel ஈரான் போரும் சொன்னீங்க. ஸோ இப்போ இதுலேயும் இந்த அளவுக்கு உயிரிழப்புகளோ இல்லை பொருட்சேதமோ ஏற்படுறதுக்கான அந்த ஈக்குவலான வாய்ப்புகள் இருக்கா?
இது வரைக்கும் 34,000 பேர்ன்றது ஒரு சாதாரண எண்ணிக்கையாமா? குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள், அப்படி அப்படியே குண்டை போட்டு அந்த பில்டிங் எல்லாம் அப்படி சரிச்சு அப்படியே தூள் தூளாக ஆக்கி அதில் புதைஞ்சி செத்து கிடக்குறாங்க. எல்லாரையும் இடத்துலாம் புதைக்கலை, அப்படி அப்படியே செத்துக்கிட்டு அப்படி அப்படியே போயிட்டாங்க.
ஆமா,
அந்த இடத்துல இப்போ ஒரு மழை பெஞ்சு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னம்னா தொற்று நோய் பரவக்கூடிய அபாயத்தில் தான் வந்துட்டு பாலஸ்தீனர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ கொடூரமான ஒரு சூழல்.
வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னம்னா, ஒரு இன மக்கள் அவங்களுக்குரிய நிலப்பகுதியில் அவங்களுடைய முழு சுதந்திரத்தோட வாடுறத எந்த ஒரு நாடும் நிர்ணயிக்க முடியாது, நிர்ணயிக்கவும் கூடாது.
கூட. Okay sir.
That is the common order.
ம்
அப்போது அந்த வழிமுறையில் வந்துட்டு பாலஸ்தீனர்களை வாழ வைக்கணும் அப்படின்னம்னா இந்த உலக நாடுகள்லாம் சும்மா வந்துட்டு வாயு உபச்சாரம் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. இப்போ இந்தியா ஒரு காலகட்டத்தில் என்ன பட்டுச்சு, இஸ்ரேலோட எந்த உறவும் கிடையாது அப்படின்னுச்சு. புரியுதுங்களா? அப்போ எல்லா நாடுகளும் அதுக்கு தான்.
ம்.
இந்தியா விட்டு கொடுத்துட்டோன்னு என்னாச்சு, பாலஸ்தீனம் தனிமைப்பட்டு போயிடுச்சு.
ஆ.
இப்போ இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயக நாடு வந்துட்டு பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக இல்லாமல் போச்சு அப்படின்னோம்னா என்ன ஆகுது? அதே மாதிரி இலங்கையில் நடந்த அந்த இன அழிப்பு நடக்கும்போது இதே உக்ரைன் நாடு வந்துட்டு சீனா வந்து இலங்கைக்கு சப்போர்ட் பண்ணாங்க, ஃப்ளைட்டெல்லாம் கொடுத்து அடிக்கிறதுக்கு,
நம்மள தாக்குறதுக்கு யுக்ரைன் சப்போர்ட் பண்ணாங்க.
தமிழர்களை தாக்கிறதுக்கு. ஆமாம் கொடுத்தாங்க.
ஓகே.
இப்போ என்னாச்சு? இன்னைக்கு தமிழர்கள் நான் என்னை போன்றவர்கள்லாம் ஆதரித்து பேசினாலே தமிழர்கள் வெளிநாட்டுக்கு ஏன் அவங்கள ஆதரிக்கிறீங்க, அவன் நம்ம அழிவுக்கு துணை போனவன் அப்படின்னு சொல்கிறாங்க.
உக்ரைனை சேர்ந்தவங்கள.
அப்போ என்ன ஆகும்? See, when you take a decision, you support a cause, not an action. Supporting a cause is different, supporting an action is altogether different. நீங்கள் வந்துட்டு ஒரு நாடு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நடவடிக்கை, ஒரு நோக்கத்தை வச்சு நீ ஆதரிக்கணுமே ஒழிய, ஒரு நாடு எடுக்கக்கூடிய நடவடிக்கை அந்த நாட்டினுடைய நட்பு வேணுன்றதுக்காக நீ போன அப்படின்னோம்னா எல்லா அநியாயத்துக்கும் துணை போகிற மாதிரி தான் ஆகும். இது புரியுதுங்களா?
ஆமா ஆமா சார், கரெக்ட்.
இது there are two things. நான் அந்த குடும்பம் வாழ வைக்கணும்னு நினைக்கிறேன்னா அந்த குடும்பத்தில் ரெண்டு பேருக்கு நான் வேலை. இப்போ ஒரு குடும்பம் அனாதரவாகி போச்சு. முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு? உடனே ஒரு 5 லட்ச ரூபாய் தூக்கி கொடுக்குறாரு.
கொடுக்குறாரு.
அடுத்தபடி உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை தரேன் அப்படின்றாரு. ஸோ இது ஒரு சாதாரண விஷயம் ஒரு அரசை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த குடும்பம் எழுந்து நின்றுடும் இல்லையா?
ஆமா sir, correct தான்.
So that is how you must support. நீங்கள் அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு அழிவு நடவடிக்கை எடுக்கிறேன், நான் பயங்கரவாதத்துக்கு எதிரான தாக்குதல் நடத்துறேன், புடலங்க நடத்துறேன்னா ஏன் பயங்கரவாதம் அங்கே வந்துச்சு? அந்த கேள்வி கேட்கணும் இல்லையா? அப்போ you cannot answer a one right man, but you are taking an action in support of one wrong nation. அப்புறம் என்ன இருக்குது உனக்கு? ஸோ இப்போ நீ அடிபடுற, நிறைய ஆர்ம்ஸ் அனுப்புங்கன்றீங்க. ரஷ்யா வந்துட்டு யுக்ரைனை வச்சு சமாளிச்சிட முடியுமா? இது அமெரிக்கா பண்ணுது, வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் பண்ணுறாங்க, எல்லாரும் பண்ணுறாங்க.
முடியாது.
எவ்வளோ காலம் அது பண்ண முடியும்? எவ்வளோ இழப்பு சந்திப்பாங்க? யோசிச்சு பாருங்க.
கரெக்டு தான் சார்.
ஸோ டுவர்ட்ஸ் அ சொல்யூஷன் அப்படின்னம்னா you must be fundamentally peace loving, progress loving, not politics loving.
ம்.
நான் வந்துட்டு ரஷ்யா அடிபடணும், இவனை வச்சு நான் ரஷ்யாவை காலி பண்ணி ரஷ்யாவை நான் பலவீனப்படுத்துவேன்னா யாரை வச்சு நீ பலவீனப்படுத்த போற? உக்ரைன். அந்த நாடு என்ன ஆகுறது?
புரியுது சார், புரியுது. ம்.
அவ்வளோதான். ஸோ இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா that is a separate subject.
ம்.
அது வந்துட்டு ஒரு பிஜி லெவல் கோர்ஸ். அது international law and international relations அப்படின்றதெல்லாம் பெரிய லெவல் படிப்பு. அதெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னம்னா இதற்கான ஒரு அடிப்படைகள் எல்லாம் ஐநாவினுடைய பிரகடனங்கள்லேயே இருக்குது. நீ வந்துட்டு இந்த மாதிரி கொலை பண்ணக்கூடாது, பண்ணீங்கன்னா that amounts to genocide. UN convention on prevention and punishment for genocide crime அப்படின்னு சொல்லிட்டு 1948 ஒரு கன்வென்ஷன் இருக்குது. சும்மா ஒரு போரில் கூட சாதாரண மக்களை இப்படி கொண்டுடக்கூடாது, that is war crime. தேவையில்லாத மனிதர்களுக்கு வந்துட்டு பெரிய தொந்தரவெல்லாம் கொடுக்கக்கூடாது, அவங்களுடைய வாழ்க்கையினோட அச்சுறுத்தலாக இருக்கக்கூடாது. புரியுதுங்களா?
ம்.
கிரைம் அகேன்ஸ்ட் ஹியூமானிட்டி அப்படின்னு ஆகும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரகடனங்கள்லாம் வச்சுக்கிட்டு எதுவும் செயல்படுத்த மாட்டாங்க. அதை பற்றி அமெரிக்கா கண்டுக்காது. ஆனால் அமெரிக்கா பிக் பாஸ் இப்படிலாம் நினச்சாங்கன்னா என்ன ஆகும் நாடு? அங்கே தான் நடக்குது.
ஆனால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோதுமை வராத இருக்கும் போது எவ்வளோ பேருக்கு சாப்பாடு இல்லாத போச்சு தெரியுமா உங்களுக்கு? ஸோ உக்ரைனில் விளையக்கூடிய கோதுமையை வந்துட்டு அவங்க கொடுக்குற சீப்பான ரேட்டு ஆப்பிரிக்காவுடைய பஞ்சத்தையே போக்கடிச்சிடும்.
ஓ, அது வேற நடந்ததா சார்? ஓகே, அந்த சின்ன நாட்டுல இருந்து வர்றது அவ்வளோ பெரிய ஆப்பிரிக்கா கண்டத்தையே பசியில இருந்து மீட்டிருக்கு.
நீ கண்டத்துக்கே கொடுத்துரும், மீட்டுடும்.
Okay sir.
அந்த மாதிரியான இடம். உக்ரைனை ஏன் ஹிட்லர் முதல்ல பிடிக்கிறதுக்கு போனார்? கீழே நான் உக்ரைனை என் கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்துட்டேன் அப்படின்னோம்னா சாப்பாடு பஞ்சமே போச்சு அப்படின்னாரு அவரு. ஏன்னா ரொட்டி அஷ்யூர்டு, பிரெட் அஷ்யூர்டு, ரெஸ்ட்டுக்கு அப்புறம் அப்படின்னாரு அவரு.
ஓ ஓகே ஓகே. ம்.
அதனால தான் உக்ரைன் மேலே பாயறத ரொம்ப முக்கியமான ஒன்றா வச்சுக்கிட்டார் அவர்.
ஹிட்லரே.
முதல்ல போலாண்டு, முதல்ல ஆஸ்திரியா, அப்புறம் போலாண்டு, அப்புறம் உக்ரைன், அப்படி தான் பாஞ்சார் அவர்.
ம். ஆஸ்திரேலியா. ஓகே சார். ம் ம்
அப்புறம் அந்த மாதிரி ரைட் ஓகே முடிஞ்சு போச்சு. அந்த ஹிஸ்டரியில நமக்கு தெரியறது என்ன, ஒரு நாட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மண் வளமும் அந்த வேளாண் வளமும் ஒரு பெரிய கண்டத்துக்கே சோறுபடக்கூடியது.
ம் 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 ம்.
நீ வந்துட்டு போரை இழுத்து விட்டுட்டு நீ பலசாலியா நான் பலசாலியான்னு பார்க்கும்போது அங்கேருந்து வரக்கூடிய கோதுமை வரல, அவங்களுக்கு போகக்கூடிய ஃபியூவல் போகல, அவங்களுக்கு நிம்மதி இல்லைன்னா யார் இங்கே சாவுறது?
புரியுது சார். அது இப்போ அது பிரிட்டிஷ் எப்படி இந்தியா மேல வந்து ஆதிக்கத்தை செலுத்துன்னு நம்மளோட பொருளாதாரத்து மேல ஆசைப்பட்டாங்களோ, இப்போ உலக நாடுகள் எல்லாமே அதை தான் மையமா வச்சு பண்ணிட்டு இருக்கு இல்லையா சார்? சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு israel ஈரான் போரை பத்தி ரொம்பவே அழகா விரிவா சொன்னீங்க. நன்றி சார்.